புள்ளி விவரத்துல நம்ம அண்ணன் கில்லிங்கிறது நம்மளுக்கு தெரியும், அரசியல் கட்சியா இருக்க ஆளுங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனா இவங்க தான் அரசியலே கிடையாது, அதனால இவங்களுக்கு தெரியல. நம்ம அண்ணனை பத்தின செல்வாக்கு என்னன்றது அவங்களுக்கு தெரியல. பிரஸ் மீட்லயே சொன்ன ஒரு ஒரு குற்றச்சாட்டுக்கும் ப்ரூஃபோட ப்ரூவ் பண்ணார்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அதாவது மக்களே, தவெக தரப்புல வந்து உயர்நீதிமன்றத்துல ஒரு முறையீடு வைக்கிறாங்க. என்னன்னு கேளுங்களேன். அவங்களோட முறையீடு எல்லாமே வந்து ஒரு வித்தியாசமா, விசித்திரமா, ஒரு என்ன சொல்றது, ஒரு வித்தியாசமா தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்க 7 மணி நேரம் லேட்டா வந்திருக்காங்கல்ல, அதெல்லாம் தவறே கிடையாது இவங்களை பொறுத்த வரைக்கும். ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு தலைவன் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துல வருவாங்க, முன்ன பின்ன லேட் ஆகலாம். பட் 7 மணி நேரம் லேட் ஆனது வரலாற்றுலேயே இதுதான் ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? அதெல்லாம் தவறு கிடையாது. பல அனுபவம், பல கட்சி கூட்டங்களையும் பொது கூட்டங்களையும் அரசு நிகழ்வுகளையும் பல கூட்டங்களை பார்த்து அனுபவம் மிக்க காவல்துறை அதிகாரிகள் வந்து சொல்றாங்க, ரொம்ப கூட்டம் வந்து ரொம்ப கட்டுக்கடங்காம இருக்கு, இப்ப உள்ள போவேணா சொல்றாங்க. அதெல்லாம் இவரோட சொற்பொழிவை கேட்டா அப்படியே எல்லாரும் அப்படியே இவரோட பேச்சுல மயங்கி விழுந்துருவாங்க. அந்த அளவுக்கு இவர் வந்து புராண கதைகள், வரலாறு எல்லாம் எடுத்து பேசுவார். ஓகேங்களா? சோ வந்து அவர் வந்து அப்படி ஒரு ஸ்பீச் வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது கரூர் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு, கரூர்ல எத்தனை தொகுதி இருக்குதுன்னு கூட இவருக்கு தெரியுமான்னு தெரியல. தெரிஞ்சிருந்தா இது நடந்திருக்காது. ஏன்னா கரூர்ல 4 தொகுதி இருக்கு, 4 தொகுதிக்கு எவ்வளவு மக்கள் வருவாங்கன்றத ஒரு சென்ஸ் இல்ல. ஓகேங்களா? சோ அதெல்லாம் இவருக்கு தவறே கிடையாது. இப்போ வந்து காவல்துறை சொல்றாங்க, அவங்க சொல்லியும் கேட்கல, கேட்கக்கூடாது, கேட்டுறக்கூடாது. காவல்துறை வந்து நம்மளுக்கு எதிராகவே செயல்படுதுன்ற ஒரு பிம்பத்தை அப்படியே அவரும் அவர் மண்டையில துணிச்சிட்டாங்க. அவரு வந்து அவரோட ரசிகர்களுக்கு துணிச்சு வச்சிருக்காரு. காவல்துறை வந்து நம்மளுக்கு வந்து எதிராக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி வச்சிருக்காரு. அதோட விளைவுகளும் இது இருக்கு. சரிங்களா? இப்போ காவல்துறை சொல்றாங்க, அவங்க கேட்கல, அங்கதான் போய் பேசுறாரு. அந்த நிக்க கூட இடம் இல்லாத இடத்துல வந்து பஸ் வர்றதுக்காக மக்கள் வந்து விலகுறாங்க, அங்கங்க விழுகுறாங்க, மயக்கம் போடுறாங்க. இவர் போய் நிற்கும் போதே வந்து எல்லாம் நிறைய பேர் மயக்கடிச்சு விழுக ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த ஒரு ஃப்ரீக்வன்சி டைம் தான் அப்படியே அந்த ஸ்பார்க்கு தான் உயிர் போற டைம் எல்லாம் வந்து மூச்சு விட முடியலன்னா எவ்வளவு நேரம் மூச்சு விட முடியும் ஒரு மனுஷனால இருக்கும். அடுத்தடுத்து மேல மேல விழுறாங்க, எவ்வளவு நேரம் அந்த உடம்பு தாக்கு பிடிக்கும், அந்த இதயம் வந்து எவ்வளவு நேரம் மூச்சு விடாம எவ்வளவு நேரம் இருக்க முடியும்? ஓகே, இவர் வந்து பேச ஆரம்பிக்க முன்னாடியே போய் நின்னோனையும் போய் அப்படி க்ரௌடுக்குள்ள நின்னதே தப்பு, நின்னாச்சு. லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி அப்படியே வந்து என்னத்த சொல்றதுன்னு தெரியல, விளையாண்டு இருக்காரு. சோ அதெல்லாம் தவறு கிடையாது, ஓகேங்களா? இது வந்து புதுசு இல்ல. என்ன அதாவது அரசியல் தலைவர்கள்லாம் இதெல்லாம் செஞ்சிருக்க மாட்டாங்க. இது வந்து சினிமா ஷூட்டிங். இவர் வந்து போயிட்டு ஷூட்டிங்ல போய் மக்கள் வந்து நம்மளை பார்க்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு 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 மெதப்புல இருப்பாங்களே, அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்துச்சு. ஓகே, இப்ப அது நடந்துச்சு. மேல ஏறி பேசிட்டாரு, சொற்பொழிவு ஆற்றிட்டாரு, எல்லாம் மயக்கடிச்சு விழுந்துட்டாங்க. வந்துட்டு ஒரு கிளம்பி ஓடிட்டார். ஓகேங்களா? அதாவது வந்தாங்க, பாட்டு பண்ணாங்க, பேசினாங்க, டான்ஸ் ஆடினாங்க, முடிஞ்சு அவர் ஓடிட்டார். இதெல்லாம் இவங்களை பொறுத்த வரைக்கும் தவறே இல்லை, ஓகேவா? இப்ப என்ன தவறுன்னு மேல்முறையீடு கொடுத்திருக்காங்கன்னா கேட்டீங்கன்னா உங்களுக்கே வந்து எப்படி இருக்கு தெரியுமா? தவெக முறையீடு கேளுங்க. கரூர் துயர சம்பவத்தை தடுக்க தவறிய ஆட்சியர், எஸ்பி உள்ளிட்டோருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க கோரி தவெக சார்பில் உயர்நீதிமன்றத்தில் முறையீடு. இத பாருங்க. இது என்னன்னா இவங்க பண்ணதெல்லாம் எதுவுமே தப்பு இல்லப்பா. dmk சதி சதி சதின்னு கிளப்பி விட்டு பார்த்தாங்க. அண்ணன் வந்தாரு, அவசர வேலையெல்லாம் அவங்க முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டல்ல முடிச்சுட்டு மக்களை செட்டில் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு பிரஸ் மீட்டை போட்டு உட்கார்ந்து புட்டு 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 வைக்கிற அந்த 2 நாள் 3 நாள்ல என்னென்னலாம் குற்றச்சாட்டு வந்துச்சோ எல்லாத்துக்கும் பதில் அடிச்சு வெலசுற வெலசுல எல்லாம் தெரிச்சு ஓடுற அளவுக்கு தான் அவரோட பதில் இருக்கு. புள்ளி விவரத்துல நம்ம அண்ணன் கில்லிங்கிறது நம்மளுக்கு தெரியும், அரசியல் கட்சியா இருக்க ஆளுங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனா இவங்க வந்து இவங்கதான் அரசியலே கிடையாது, அதனால இவங்களுக்கு தெரியல. நம்ம அண்ணனை பத்தின செல்வாக்கு என்னன்றது அவங்களுக்கு தெரியல. பிரஸ் மீட்லயே சொன்ன ஒரு ஒரு குற்றச்சாட்டுக்கும் ப்ரூஃபோட ப்ரூவ் பண்ணார். முடிஞ்சு போச்சா? இப்ப என்ன ஆனது, அடுத்து கோர்ட்ல அப்படியே அந்த ஒரு பல்ட்டி அடிச்சுட்டாங்க. என்னன்னா dmk பத்தி இவங்களும் பேசவே இல்லை, ஓகேவா? முடிஞ்சு போச்சு. ஏதாவது மக்களை கிளப்பி விட்டது சிஎம் சார் அப்படின்னதெல்லாம் வந்து கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி கோர்ட்ல போனோடனே அப்படியே அண்டர் பல்ட்டி என்னன்னா வந்து இது வந்து கோர்ட்ல சொல்லிட்டாங்க, இது வந்து மேன்மேட் டிசாஸ்டர், முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கு வந்து இதுக்கு நாங்க காரணமே இல்லை, கொடுத்த இடத்துல பேசுனதை தவிர நாங்க வேற என்ன தப்பு பண்ணோம், இதுக்கு வந்து நாங்க காரணமே இல்லை. Bussy anand அவர் வந்து எனக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை, கரூர் மாவட்ட செயலாளர் தான் இதுக்கு பொறுப்பு சொல்லிட்டாங்க, முடிச்சு விட்டாங்க. அதாவது ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, யாருமே வந்து உயிர் போறதை யாருமே வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, அதை யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணவும் மாட்டாங்க. ஆனா திட்டமிடல் தப்பு, பேசிக்கா திட்டமிடல் தப்பு, ஒரு ஈகோ கிராஷ்னால வந்த ஒரு பிரச்சனை. ஓகே, பெரிய பிரச்சனை தான், பிரச்சனை ஆயிடுச்சு, அதை ஹேண்டில் பண்ணணுமா இல்லையா, அதெல்லாம் விட்டாச்சு. ஆட்சியர்கிட்ட வந்துட்டாங்க. பாவம் அவரும் வந்து ஹாஸ்பிட்டல்ல அன்னைக்கு விடிய விடிய கடந்துட்டு கொடுமையிலே கொடுமை. இதுல என்னன்னா சம்பந்தமே இல்ல senthil balaji அண்ணாக்கு இதுல சம்பந்தமே இல்லை. ஆனா அவர் வந்து கஷ்டப்பட்டு இப்ப வரைக்கும் இவங்க பின்னாடி ஓடிக்கிட்டு இவங்க சொல்ற இவங்க போடுற பாவம் பழி எல்லாம் தலையில வாங்கிக்கிட்டு, ஆனாலும் மக்களுக்காக என் மக்கள் என் ஊர் மக்கள்னு போய் பண்றாரு பாத்தீங்களா. இதெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல. எங்கேயோ போய் உட்கார்ந்துகிட்டு போன்ல அப்படியே ட்வீட் பண்ணிட்டு வீடியோ பதிவிட்டுட்டு என்ன மனுஷன், எதுக்காகவே அவர் பின்னாடி தலைவன் சொல்லிட்டு போறீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. தவெக நண்பர்களே, உங்களுக்கெல்லாம் என்ன ஒரு தலைமை பண்பு அவருக்கு இருக்குன்னு நீங்க அவர் பின்னாடி தலைவன் தலைவன் திரியுறீங்கன்னு தெரியவே இல்லை. ரெண்டாவது, senthil balaji அண்ணனை பத்தின பேச்செல்லாம் விட்டாங்க, ஓகேவா? இப்ப வந்து சரி நான் கேக்குறேன், தலைமறைவா ஏன் இருக்காங்க? ஒரே ஒரு கேள்வி. சரி, உங்க விஜய் வந்து வீட்டுக்குள்ள இருக்காரு, வெளில வரல, ஒரு ஃபுல் ஃபோர்ஸ் பட்டையோட இருக்காரு. bussy anand காணாம போயிட்டாங்க, ஏன் வரல? தலைமறைவு ஏன்? அப்போ குத்தமுள்ள நெஞ்சுதானே குறுகு இருக்குது, மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்ல. எங்க senthil balaji நைட்டு வரைக்கும் விடிய விடிய இப்ப வரைக்கும் அவங்களுக்காக சேவை பண்ணிட்டு இருக்காரு. இப்ப வரைக்கும் எல்லாரும் வராங்க. சம்பந்தம் இல்லாதவங்களாம் வந்து பார்த்து அந்த துக்கத்துல அனுசரிச்சு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆறுதல் சொல்லிட்டு போறாங்க. இதெல்லாம் ஏன் உங்க ஆளுங்க ஏன் பண்ணல இப்போ வரைக்கும்? இனிமேலு பண்ணா அது பிரயோஜனமா இருக்குமா சொல்லுங்க? அந்த பிரச்சனை நடக்கும்போது இருந்திருக்கணுமா இருந்திருக்க கூடாதா? 30 பேர் செத்துட்டாங்க சார்னு சொல்லும்போது கூட ஓடுறாரு உங்க தலைவன். ஏண்டா ஏன் ஓட்டுனாரு? ஸ்கிரிப்ட்ல இல்லையா? எல்லாம் அந்த மாதிரி உளுந்துருவாங்க, நீங்க வந்து பேசுங்க, டைலாக் இல்லைன்னா ஒரு வார்த்தை, எப்பா இது நடந்துருச்சு நான் பாக்குறேன், என்னால பேச முடியல, ஒரு வார்த்தை பிரஸ்ட்ட திரும்பி இப்போ நான் சார் இதை வந்து என்னால பேச முடியாத நிலைமையில இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சென்டிமெண்டா ஒரு நடிச்சுட்டாவது போயிருக்கலாமேயா. காது கேட்காத மாதிரி அப்படியே ஓடி, என்னய்யா என்ன தலைவன்னு நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. சீரியஸா சொல்றேன். இதெல்லாம் நான் ஏன் கேக்குறேன், இதெல்லாம் நான் ஏன் பேசுறேன்னா, ஒரு மனுஷன் senthil balajiன்னு ஒரு மனுஷன் வந்து உசுரை கொடுத்து கரூர் மக்கள் தான் என் மக்கள், என் சொந்த பந்தம் எல்லாமே அவர்தான் சொல்லிட்டு அவர் கிடைக்கிறாரு. அவரை புடிச்சு வச்சு செஞ்சீங்க பாருங்களேன். ஏன்னா ஆசிட் அடிச்சாங்களா, ஸ்ப்ரே அடிச்சாங்களா, கத்தி வச்சு கீறினாங்களா, என்னையா என்ன கேக்குறதுக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சீங்களா? நாங்களாம் இருக்கோம், கேட்போம். ப்ரூஃப் எதுவுமே இல்ல, எல்லாம் லைவ் ஓடிட்டு இருக்கு. அடிச்சுட்டா பாருங்க. ஒரு கேள்விக்கு எவன்ட்டையும் பதில் இல்லப்பா. எதை வச்சு நீங்களாம் அதை வந்து அவனை தலைவன் சொல்லிட்டு இருக்கீங்க மிஸ்டர் விஜய? நாங்க தான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருந்தோம், பிஜேபி எடுத்து தூக்கி போட்ட விஷ உருண்டை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிற பேர் ஆபத்து.
இது வந்து கொடுமையிலே கொடுமை, கொடிய விஷம் மிஸ்டர் விஜய், தாவேக்கான்ற ஒரு கட்சி. நண்பர்களே புரிஞ்சுக்கோங்க. இந்த சுனாமி என்ன கொரோனா வந்துச்சுல, கொரோனா எங்கேயோ இருக்கு, எங்கேயோ இருக்கு, அந்த ஊர்ல தானே இருக்கு, அந்த நாட்டுல தானே இருக்கு, அப்படியே அடுத்து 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 வந்துச்சு. பக்கத்து வீடு வரைக்கும் வந்துச்சு, நம்ம வீடுங்கள்லயும் வந்துச்சு. எல்லாரும் டெஸ்ட் எடுத்தோம். ஸோ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அது அந்த ஊர்ல தானே, கரூர்ல தானே, நம்ம ஊர்ல இல்லை இல்ல, அப்ப வந்து திரும்ப தமிழ்நாடு ஃபுல்லா அவங்க வந்து பரப்புரை வரட்டும் அப்படின்னு நினைச்சு நீங்க பண்ணீங்கன்னா பேராபத்து வெளியே இல்ல, தமிழ்நாடு முழுக்க உள்ள என்ட்ராயாச்சு. பிஜேபி நல்ல ஒரு ஆளை தான் செலக்ட் பண்ணியிருக்கு. பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். இன்னைக்கு கரூர்னா நாளைக்கு எந்த ஊருன்னு தெரியாது, பார்த்துக்கோங்க. எல்லா ஊர்லயும் தொண்டர்கள், ரசிகர்கள் வானரப்படைகளா தான் இருக்காங்க. அதாவது கத்தி எடுத்தவனுக்கு கத்தியாலதான் சாவுன்னு சொல்லுவாங்க. அரசுக்கு எதிரா மக்களை திருப்பி விடணும்னு நினைச்சு உள்ள வந்தவனுக்கு அதேதான், அதாலதான் வீழ்ச்சி, வேற ஒண்ணுமே கிடையாது. எண்ணம் போல் வாழ்க்கை. மக்கள் அரசாங்கத்துக்கு எதிரா நம்மளோட dmk ஆட்சியை கலைக்கணும்ன்றதுக்கு எதிரா இவங்க பண்ண சதி செயல் அவங்களுக்கு எதிராவே இப்ப வந்திருக்கு. இனிமேலும் ஸ்டாண்ட் வித் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா கரூருக்கு வந்த நிகழ்வு அதே தான் எல்லா பக்கமும் தொடரும். பாத்துக்கோங்க, கொஞ்சம் எல்லாரும் பத்திரமா இருந்துக்கோங்க. தாவேக்கான்ற ஒரு கட்சி என்னன்னு பார்த்து முடிவு பண்ணுங்க தவெக நண்பர்களே, பாத்துக்கோங்க. இது வந்து நல்லதுல போய் முடியற மாதிரி இப்பவும் சொல்றேன், தோணல. ஓகே, இன்னும் இது ஏன் சொல்றேன்னா, வீட்டுல இருந்துட்டு நிறைய லேடிஸ் வந்து வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. இன்னும் சிங்கம் போல நீங்க வெளில வாங்க, இனிமேல தான் வரணும், முதலைகள் கூட்டத்துல இருந்து வெளியில வரணும். என்ன முதலைகள் கூட்டத்துல இருந்து வெளில வரணும்? நீங்களா யாருன்னா எதிரியா? dmk எதிரி. 76வது வருஷம் இது ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு dmk. நீங்களாம் ஒரு ஆளே கிடையாது. நாங்களாம் வந்து உங்களுக்கு எதிரியாவே நினைக்கவே இல்லை. dmk பொறுத்த வரைக்கும் நீங்க தான் டிவிகேக்கும் dmk தான் போட்டியே, டிவிகேக்கும் dmk தான் போட்டியேன்னு நீங்க தான் சொல்லிட்டு திரியுறீங்க. நீங்க உங்களெல்லாம் ஒரு ஆளாவே நினைக்கல. நீ இப்போ senthil balaji அண்ணாட்ட கேட்டிருந்தா அவரே அந்த இடத்துல ஹெல்ப் பண்ணியிருப்பாரு. எதிரிகளை வளர வச்சு பாக்குறதுதான் அவருக்கு பிடிக்கும், ஓகேவா? அழிச்சு பார்க்கலாம் பிடிக்காது. எதிரிகளை கண்ணு முன்னாடி அவன் வளர்ந்து போகணும், அப்ப அவனை அடிக்கணும், அதுதான் வந்து அவருக்கு பிடிக்கும், ஓகேவா? எதிரிகளை வளர விட்டு பாக்குறதா வந்து senthil balaji அண்ணனோட கேரக்டர். பட் கேட்டிருந்தா உதவியே பண்ணிருப்பாரு. இப்ப நீங்க கேட்காம வந்து உதவி பண்ணிட்டு இருக்காரு, ஏன் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காரு. உங்களுக்காக இல்ல, மக்களுக்காக.
ஸோ மக்களே, பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க. தாவேக்கான்ற ஒரு கொடிய விஷம் தமிழ்நாட்டுக்குள்ள ஊடுருவி பல உயிர்களை பலி வாங்கிட்டு இருக்கு. வெளியூர்ல தானே, வேற ஊர்ல தானே, நம்ம ஊர்ல இல்ல இல்ல அப்படின்னு நினைக்காதீங்க. தமிழ்நாடு முழுக்க பேராபத்து வந்து கொண்டுள்ளது. கவனமா இருந்துக்கோங்க. இது சொல்ல வேண்டிய கடமை, சொல்ல வேண்டிய கட்டாயம், சொல்ல வேண்டிய தருணம்ன்றனால நம்ம இதை சொல்றோம். பத்திரமா இருந்துக்கோங்க.